அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசின் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம் சார்ந்த தகவல்களைத்தான் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே இலவச வீட்டுமனை பட்டா எப்படி வழங்கணும், யார் யாருக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி அரசு ஒரு தெளிவான வழிகாட்டுதல்கள் அடங்கிய பல ஜீவோக்களை வந்து அரசாணைகளை வந்து வெளியிட்டிருக்கு. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டம். இதை வந்து free housing site patta scheme அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக ஆட்சேபனை அற்ற அரசு புறம்போக்கு நிலங்களை அதுல நீண்ட காலமாக குடியிருக்கக்கூடிய ஏழை எளிய ஏழைப்பாழை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு இதை பட்டாவாக அரசு வழங்குது. இத்திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா முழுமையாகவே இலவசமாகவே பட்டா வழங்குது. இப்ப இந்த காணொலியில நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் நோக்கம் என்ன, அதை மெயினா பார்க்க போறோம். ரெண்டாவது, இந்த திட்டத்தின் முக்கிய நன்மைகள் என்ன. மூன்றாவதாக, இத்திட்டத்தின் தகுதி பெறக்கூடிய தகுதி வாய்ந்த நபர்கள் யாரு, அந்த பட்டா வழங்கக்கூடிய விதிகள் என்ன, அதுக்கப்புறம் இந்த பட்டா பெறுவதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன, அடுத்தபடியாக இந்த பட்டா வேண்டி நீங்க ஒரு விண்ணப்பம் செய்யணும், அரசு அலுவலகத்துல ஒரு மாவட்ட ஆட்சியருக்கோ வருவாய் வட்டாட்சியருக்கோ மனு செய்யணும்னா எப்படி மனு எழுதணும் அப்படிங்கிற சம்பந்தமான முழு காணொலியை நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை நீங்க பாருங்க. அப்பதான் மனு எப்படி எழுதணும், என்னென்ன வரைமுறை இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே இந்த ஹவுசிங் பட்டா வழங்குறது பாத்தீங்கன்னா அரசு ஏழைப்பாளைகளுக்கு கொடுக்குன்னு சொல்லியாச்சு. இதுல எப்ப இருந்து கொடுக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பதினேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு அரசாணை இயற்றப்படுது. பதினொன்னு முப்பத்தஞ்சு ஆயிரத்தி நூத்தி முப்பத்தஞ்சு என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாணை இயற்றப்படுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் எப்ப தேதி இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்துல ஒரு அரசாணை இயற்றுறாங்க. அதை தொடர்ந்து அரசாணை நானூத்தி தொண்ணூத்தி ஆறு, முன்னூத்தி பதினெட்டு, நானூத்தி எண்பது, இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுன்னு சொல்லி அடுத்தடுத்து ஒவ்வொரு வருடமும் அரசு வந்து ஒவ்வொரு புது புது அந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு விதிமுறைகளை வகுத்து அரசாணைகளை வெளியிடுறது. இந்த வெளியிடுறது இந்த தொகுப்பை தான் நம்ம முழுமையாக இப்ப காணொலியில பார்க்க போறோம். எப்படி இலவச வீட்டுமனை பட்டா வாங்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த இலவச வீட்டுமனை பட்டாவுல மூன்று வகையான பட்டாக்களை நீங்க தெரிஞ்சுக்கிறணும். மூன்று வகையில நீங்க பட்டா வாங்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீடு கா எதுவுமே அவருக்கு இருக்காது. அவர் என்ன பண்ணுவாருன்னா, எனக்கு பட்டா வேணும்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் செய்வாரு. அவரை வந்து தேர்வு செய்து ஒரு தகுதி வாய்ந்த பயனாளியை வருவாய்த்துறை தேர்வு செய்து அந்த நபருக்கு அரசு புறம்போக்கு இடம் எங்க இருக்கோ அந்த இடத்துல வந்து பட்டா கொடுக்கும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஒருத்தர் ஆட்சேபனையற்ற அரசு புறம்போக்குன்ற இடத்துல வீடு கட்டி ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பத்து ஆண்டுகளுக்கு மேல் அதுல மின்சாரம் வசதி எல்லாம் ஏற்படுத்தி, நீ குடிநீர் வசதி, பஞ்சாயத்துக்கு வரி செலுத்தி, எல்லாம் ரேஷன் கார்டு எல்லாமே வச்சு அதுல ஓட்டர் ஐடி எல்லாம் அந்த முகவரிக்கு வச்சு அங்க வாழ்ந்துட்டு வருவார். ஆனா பட்டா இருக்காது. அது அரசு புறம்போக்கு இடம். அப்படிப்பட்ட இடத்துல அதை வரைமுறைப்படுத்தி எப்படி பட்டா கொடுக்கணும்? மூன்றாவதாக ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பட்டா கொடுக்கணும்னு இருக்கு. இப்ப கிராமப்புறங்கள்ல மூணு சென்ட்னா மூணு சென்ட் இடம். ஆனா அவர் ஒரு அஞ்சு சென்ட்ல வீடு கட்டியிருப்பாரு. நகர்ப்புறங்கள்ல ரெண்டு சென்ட் இல்ல ஒரு சென்ட் தான் இடம் அப்படின்னா அவர் ஒரு மூணு சென்ட்ல இடம் வீடு கட்டியிருப்பாரு. அப்ப அரசு என்ன பண்ணும்னா அந்த அரசு விதிகளின்படி ஒரு சென்ட் இல்ல ரெண்டு சென்ட் மட்டும் இலவசமாக கொடுத்து விட்டு மீதம் அவர் ஆக்கிரமிப்பு செஞ்சதுக்கு அந்த நிலத்தின் கைட்லைன்ஸ் வேல்யூ, அந்த பத்திரப்பதிவுத்துறையின் கைட்லைன்ஸ் வேல்யூ என்னவோ அந்த வேல்யூ பணத்தை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு அதுக்கு பட்டா கொடுக்கும். இது மாதிரி மூணு வகையான பட்டாவை சொல்றோம். அடுத்து ஒண்ணு பட்டா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆட்சேபனை உள்ள ஒரு இடத்துல அவர் வீடு கட்டி குடியிருக்கிறாரு. அரசு என்ன பண்ணும், அந்த மக்களை அப்புறப்படுத்தும். அப்படி அப்புறப்படுத்தும் போது அவர்களுக்கு எங்கேயாவது அந்த வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் வீடு கட்டியோ இல்லை அப்படின்னா அதற்கு மாற்று இடம் ஒரு இடம் கொடுத்தோ அவர்களுக்கு ஒரு பட்டா கொடுக்கும். இந்த மாதிரி பட்டா இலவசமாக அரசிடம் பெறுவதற்கு இத்தனை வகையான வழிமுறைகள் இருக்கு. இதுல முதல்ல பாக்குறோம் நம்ம என்னன்னு பார்த்தா, ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான், இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறோம். இத்திட்டத்தின் நோக்கமே வீடு இல்லாமல் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வீடு கட்டி வாழ்ந்து வரும் ஏழை எளிய குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குவதுதான் இதன் நோக்கம். வேற நோக்கமே கிடையாது. அவங்களுக்கு வீடு வசதி கா எதுவுமே கிடையாது. சொந்த வீடு இருக்காது, சொந்த நிலம் இருக்காது, வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பாங்க, தினம் தினம் வேலை செய்யக்கூடிய தினக்கூலிகளா இருப்பாங்க, அவங்க வாழ்வாதாரத்திற்கே போராடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் ஏதோ ஒரு அரசு இடத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சு அங்க வீடு கட்டி குடியிருப்பாங்க. அவங்களுக்கு பட்டா கொடுக்கணும். சரி, இப்படிப்பட்ட அந்த இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கக்கூடியதுல சென்னை, தாம்பரம் மற்றும் ஆவடி இந்த மாநகராட்சி பகுதிகளில் புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு ஒரு சென்ட் இடம் மட்டும்தான் கொடுக்க முடியும், அதற்கு மேல கிடையாதுன்னு சொல்றாங்க. அதையும் தாண்டி இந்த நகராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு அதிகபட்சமாக ரெண்டு சென்ட் இடம் கொடுக்கலாம்னு சொல்றாங்க. கிராமப்புறங்களில் வசிப்பவர்களுக்கு மூன்று சென்ட் இடங்கள் கொடுக்கலாம்னு சொல்றாங்க. அதை தவிர்த்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சேபனை இல்லாத இடத்துல நீங்க வீடு கட்டி குடியிருக்கணும். ஆட்சேபனை இல்லாத இடம் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம இதை பார்த்துட்டே வருவோம். ஆட்சேபனை உள்ள இடம் எது, ஆட்சேபனை இல்லாத இடம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதெல்லாம் ஆட்சேபனை இல்லாத இடத்துல நீங்க வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய ஏழைப்பாளைகள் கொடுக்கிறது. சரி, ஆட்சேபனை உள்ள ஒரு இடத்துல நீங்க வீடு கட்டி குடியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு நிலங்களில் வசித்து வருப வருபவர்களுக்கு அத்தகைய குடியிருப்பு ஆக்கிரமிப்பு செய்து அந்த ஒரு குடியிருப்பு நீங்க ஆக்கிரமிப்பு செய்து ஒரு வீடு கட்டியிருப்பீங்க பாத்தீங்களா, அதற்கு மாற்றாக மாறுதலாக வேற ஒரு இடத்தை அரசு கொடுக்கும். ஏங்க, இது வந்து ஆட்சேபனை உள்ள இடம், இந்த இடத்துல நீங்க குடியிருக்க கூடாது, நீங்க உடனடியாக இந்த இடத்த காலி செஞ்சு உங்களுக்குன்னு இங்க ஒரு பட்டா கொடுக்க, நீங்க ஏழைன்னு தெரிய வருது, ஏழைப்பாளை வறுமை கோட்டு கீழே இருக்கிறீங்க, அதனால இந்த இடத்த நாங்க வந்து இடிக்க போறோம், இது அரசு கையகப்படுத்த போகுது, நீங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல உங்களுக்கு பட்டா கொடுக்கும், அங்க போய் நீங்க வீடு கட்டி குடியிருங்கன்னு சொல்லி கொடுக்கும். அதுக்கு அடுத்து அவ்வாறு மாற்றாக வழங்கப்படும் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலம் அதே கிராமத்தில் இருந்தாலோ இல்ல அதே பகுதியில் இருந்தாலோ அதை கொடுத்துருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இல்ல அப்படிப்பட்ட நேர்வுகள்ல அந்த கிராமத்துல எங்கேயுமே அரசு புறம்போக்கு இடம் இல்லை, இல்ல அந்த கிராம பகுதிக்கு உட்பட்டு அந்த வருவாய் கிராமத்துக்கு உட்பட்ட பகுதியில எங்கேயுமே அந்த நிலங்கள் இல்லை, அப்படிப்பட்ட நிலங்க நேரங்கள்ல என்ன செய்யும் அப்படின்னா அரசு தனிநபர்கிட்ட இருந்து சில இடங்களை வந்து கையகப்படுத்தும். இது மாதிரி பொதுமக்களுக்கு வீடு கட்டி நாங்க குடியிருப்பதற்காக இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்க போறோம், இல்ல அவங்க அப்படின்னா அவங்களுக்கு வீடு கட்டி நாங்க குடியமர்த்த போறோம், இல்ல அவங்க இருக்கக்கூடிய இடத்தை வரைமுறை செய்ய போறோம், அதனால் உங்க இடத்த வந்து அரசு அந்த கைட்லைன்ஸ் வேல்யூ என்னவோ அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அரசு அந்த தனிநபரிடமிருந்து அதை கையகப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தி அதை கையகப்படுத்தி அதை மனைப்பிரிவுகளாக பிரித்து அரசு வந்து அந்த மக்களுக்கு வந்து ஏழைப்பாளைகளுக்கு கொடுக்கும். ரெண்டாவது, இந்த வீட்டு மனை பட்டா பெறுவதற்கான தகுதிகள் வரம்புகள் என்ன, அது நமக்கு முக்கியமாக தெரியணும். இந்த வீட்டு மனை பட்டா பெறுவதற்கு தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டு மனை பட்டா பெறுவதற்கு உங்கள் பெயரில் ஒரு வீடு இருக்கக்கூடாது, உங்கள் பெயரில் நஞ்சையோ புஞ்சையோ எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க ஏழைப்பாளையாக இருக்கணும், வறுமை கோட்டு கீழே இருக்கிறவர்களாக இருக்கணும், உங்கள் பேர்ல எந்த விதமான அசையாத சொத்துக்கள் இருக்கக்கூடாது. அசையா சொத்து என்பது நிலம் சார்ந்த சொத்து உங்கள் பெயர்ல இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நீங்க வறுமை கோட்டு கீழே இருக்கணும். நீங்க வறுமை கோட்டு கீழே தான் இருக்கீங்க அப்படிங்கிறத அந்த பஞ்சாயத்து நிர்வாகம் உங்களுக்கு தீர்மானமாக நிறைவேற்றி அந்த லெட்டர் கொடுக்கணும். கொடுத்தா தான் நீங்க அதுக்கு தகுதியான நபர். கிராம சபையில அதை ஒப்புதல் பெறணும். இதை நிறைய கிராமங்கள் வந்து இதை கடைபிடிப்பதில்லை. அதனாலதான் பல தகுதியற்ற நபர்கள் பட்டா வாங்குறாங்க. தகுதியற்ற நபர்கள் வாங்கக்கூடிய பட்டாவை எப்படி ரத்து செய்யணும், நம்மளே ரத்து செஞ்சிருக்கோம். அது நீதிமன்றத்தை நாடி அந்த நபர் மீ போனாரு, அதவும் திரும்ப நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு அப்படின்னா தகுதியற்ற நபர் என்பதை உறுதி செய்து அதை அந்த கோட்டாட்சியர் ரத்து உத்தரவை அது வந்து அப்படியே அமல்படுத்துச்சு. அதை அடுத்த ஒரு காணொலியில நம்ம பார்ப்போம். ரெண்டாவது, அவருடைய ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தை பொறுத்தளவு அதை பெறக்கூடிய நபரின் ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்துக்கு கீழே இருக்கணும், அதை தாண்டி இருக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான ஒரு அவருக்கு வாங்குவதற்கான தகுதி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஒரு வீடு கட்டி குடியிருக்கிறார் அப்படின்னா கிராமப்புறங்களாக இருந்தால் அவர் ஐந்து ஆண்டுகள் கட்டாயமாக அங்க அவர் வீடு கட்டி குடியிருக்கணும். இப்ப இல்ல நகர்ப்புறங்களாக இருந்தால், மாநகராட்சி பகுதிகளாக இருந்தால் அவர் கட்டாயமாக பத்து ஆண்டுகள் வீடு கட்டி அந்த இடத்துல அரசு புறம்போக்கு இடத்துல குடியிருக்கக்கூடிய நபராக இருக்கணும். அதுக்கடுத்து இந்த இலவச வீட்டு மனை பட்டா பெறுவதற்கான நிபந்தனை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் பார்ப்போம். இந்த வீட்டு மனை பட்டா பெறுவதற்கான நிபந்தனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழ் மனை மற்றும் பட்டா வாங்கியவர்கள் பயனாளிகள் அதை யாருக்கும் விற்கவோ விலை செய்யவோ கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இலவச வீட்டுமனை பட்டா வாங்குறீங்கன்னா அந்த பட்டாவிலே பின்னாடி பல கண்டிஷன் இருக்கும். என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு ஒரு சில கண்டிஷனை சொல்றேன். இந்த பட்டாவை நீங்க தகுதியின் அடிப்படையில உங்களை ஒரு பயனாளின்னு நாங்க தேர்வு செய்து உங்களை கொடுக்குறோம். நீங்க தகுதியற்ற பயனாளின்னு தெரிய வரும் பட்சத்தில் எந்த விதமான முன்னறிவிப்புமின்றி நாங்க உங்ககிட்ட கேன்சல் பண்ணிடுவோம் இந்த பட்டாவை. அப்ப தகுதி இல்லாத நபர்னா நாங்க கேன்சல் பண்ணிடுவோம். ரெண்டாவது, அந்த இடங்களில் ஒரு ரயில்வே பாதை, இருப்பு பாதையோ இல்ல கீழே அகழ்வாராய்ச்சியின் அடிப்படையில் அங்க வந்து ஏதாவது சுரங்கம் இருக்குது, இல்ல அங்க தங்கங்கள் இருக்கு, இல்ல நிலக்கரி இருக்கு என்பது தெரிய வரும் பட்சத்துல அது எங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கட்டாயமாக அந்த பட்டாவை நாங்க ரத்து செஞ்சிருவோம். அடுத்து இதுல குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்க வீடு கட்டி குடியிருக்கல அப்படின்னாலும் அந்த பட்டாவை நாங்க ரத்து செஞ்சிருவோம். அடுத்தபடியாக இந்த இடத்த இருக்கும்போது இதை நீங்க யாருக்கும் விற்பனை செஞ்சுட்டீங்க அப்படின்னா அப்பயும் இந்த பட்டாவை நாங்க ரத்து செஞ்சிருவோம் அப்படிம்பாங்க. அப்ப இப்படி பட்டா வாங்கக்கூடிய நபர்கள் பரம்பரை பரம்பரையாக நீங்க அதை வச்சு அனுபவிச்சுக்கலாம். வீடு கட்டி குடியிருக்கலாம், நீங்க வச்சுக்கலாம். உங்களுடைய வாரிசு அடிப்படையில அடுத்தடுத்து உங்கள் குழந்தைகள் இதை பயன்படுத்திக்கலாம். இதை யாருக்கும் விற்பனை செய்ய, அப்படி விற்பனை செய்யணும் அப்படின்னா இப்ப இலவச வீட்டுமனை பட்டா பெறக்கூடிய நபர்கள் குறைந்தது இருபது ஆண்டுகள் இல்ல முப்பது ஆண்டுகள் கழித்து நீங்க விற்பனை செய்யலாம். குறைஞ்சது இருபது ஆண்டுனாச்சும் நீங்க அதை வசிக்கணும். நீங்க வாங்கி அஞ்சு ஆண்டுலயே ரெண்டு ஆண்டு இல்ல மூன்று ஆண்டுகள்லயே நீங்க விற்பனை செஞ்சீங்கன்னா அது செல்லாது. இதுதான் அந்த இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கான நிபந்தனை. அதுக்கடுத்து பாருங்க, இந்த இலவச வீட்டுமனை பட்டா விதிகள்னு ஒண்ணு இருக்கு. இந்த விதிகள் என்ன அப்படின்னா ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். இந்த தமிழக அரசு வழங்கக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டாக்களை பெறுவதற்கான சில விதிகள் பின்பற்றப்படுது. என்ன அப்படின்னா, சென்னை, இந்த தாம்பரம், இந்த திருவள்ளூர், இந்த மாதிரி புறநகர் பகுதி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இங்கெல்லாம் நீங்க வசிக்கிறீங்கன்னா பத்து ஆண்டுகள் கட்டாயமாக நீங்க அந்த இடத்துல வீடு கட்டி குடியிருக்கணும். இதே இது கிராமப்புறங்கள்ல நீங்க வசிக்கிறீங்கன்னா ஐந்து ஆண்டுகள் நீங்க வீடு கட்டி குடியிருந்தா போதும். ரெண்டாவது, ஆட்சேபனையற்ற அரசு நிலங்களாக மதிப்பிடப்பட்ட மற்றும் மதிப்பீடு செய்ய செய்யப்படாத நிலங்கள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆட்சேபனையற்ற அரசு நிலமான மதிப்பீடு செய்யப்பட்ட அல்லது மதிப்பீடு செய்யப்படாத கிராம நத்தங்கள், அரசு புஞ்சை நஞ்சை, நல்லா வச்சுக்கோங்க. எந்தெந்த இடத்துல நீங்க குடியிருந்தால் உங்களுக்கு பட்டா என்பதை இதுல தெரிஞ்சுக்கோங்க. அரசு நிலங்களாக இருக்கக்கூடிய புறம்போக்கு நிலங்கள், நஞ்சைகள், புஞ்சைகள், அனாதீன பகுதிகள், இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க குடியிருக்கிறீங்க அப்படின்னா, ரெண்டாவது கல்லாங்குழி, பாறை, கரடு நிலங்கள், பாறையில குடியிருக்கலாம், கரடு நிலங்கள்ல குடியிருக்கலாம், கல்லாங்குத்தி என்று சொல்லக்கூடிய கல்லாங்குழியில நீங்க குடியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடங்கள்லாம் வந்து அரசு வரைமுறைப்படுத்தி அதே இடத்துல உங்களுக்கு பட்டா கொடுத்துரும். இதுல எல்லாம் நீங்க குடியிருந்தீங்கன்னா இதுல இருந்து உங்களை அப்புறப்படுத்தாது. நீங்க தகுதியான நபர்னா இந்த இடத்துல வந்து அரசு புறம்போக்கு இடம், அரசு நஞ்சை, புஞ்சை, அனாதீனம், கல்லாங்குழி, பாறை, கரடு, இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க குடியிருக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக பட்டா வாங்கிக்கலாம். சரி, எதுலெல்லாம் நீங்க குடியிருந்தா உங்களுக்கு பட்டா கிடைக்காது? அடுத்து அதுதான். இப்ப பாத்தீங்கன்னா நீர்நிலை புறம்போக்குகள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள், சாலைகள், கால்வாய்கள், மேட்டு நிலங்கள், மந்தவெளிகள், இந்த காடு காடுகள், அதாவது காடுகள், களங்கள், சுடுகாடுகள், அந்த இருப்பு பாதைகள் இருக்கக்கூடிய ரயில்வே துறைக்கு சொந்தமான ரயில்வே ரோடுகள், கோயில் நிலங்கள்ல நீங்க குடியிருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு பட்டா கிடையாது. இந்த இடத்துல குடியிருக்கக்கூடிய நபர்கள் பட்டாவுக்கு விண்ணப்பிக்கவே கூடாது. நீங்க விண்ணப்பம் செய்வதற்கே தகுதியற்ற நபர்கள். அதுதான் இதுல இந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க இருக்கீங்க, இதை வரைமுறை செய்ய முடியாது அப்படிங்க பட்சத்துல உண்மையிலே நீங்க ஏழைப்பாளையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மாற்று இடம் அரசு கொடுக்கும். மாற்று இடத்துல போய் குடியிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டா வழங்குவாங்க. இல்ல உங்களுக்கு அந்த வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் கட்டப்பட்ட வீடு உங்களுக்கு வழங்கப்படும். இதுதான் அதோடைய அந்த வரைமுறைகள். அடுத்து பாத்தீங்கன்னா சென்னையை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே சொல்றோம், சென்னை, காஞ்சிபுரம், ஆவடி இந்த ஏரியாவில எல்லாம் நீங்க குடியிருக்கக்கூடிய மாநகராட்சி பகுதிகளா இருந்தா நீங்க ஒரு சென்ட் வரைக்கும் நீங்க இருக்கலாம். இதே இது கிராமப்புறங்களாக இருந்தால் மூணு சென்ட் வரைக்கும் நீங்க இருக்கலாம். உங்களுடைய வருமானம் மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது, இப்படிப்பட்ட வீட்டு மனையை நீங்க விண்ணப்பம் செய்வதற்கு என்னென்ன ஆவணங்கள் உங்களுக்கு தேவை, அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆவணத்தின் அடிப்படையில நீங்க தான் விண்ணப்பம் செய்யணும்ல. அப்ப கட்டாயமாக உங்கள்கிட்ட குடும்ப அட்டை இருக்கணும், ஆதார் கார்டு இருக்கணும், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, வருமான சான்றிதழ், அதான் முக்கியம். மூணு லட்சத்துக்கு கீழே உங்களுடைய வருமானம் இருக்கக்கூடிய அந்த வருவாய்த்துறை மூலியம் கொடுக்கக்கூடிய வருமான சான்றிதழ். நீங்க இன்ன சா சாதியை சார்ந்தவர்கள், சில ஜாதிகளுக்குன்னு இப்ப பிற்படுத்தப்பட்டோர் ஆதிதிராவிட மக்களுக்குன்னு தனி கோட்டாவே இருக்குது. அப்படிப்பட்ட இடங்கள்ல அந்த ஆதிதிராவிட மக்களாக இருந்தால் அதுக்கான சான்றிதழ் இருக்கணும். இதெல்லாம் வந்து இலவச வீட்டு மனை பட்டா வாங்குவதற்கு ஏற்கனவே நீங்க வீடு கட்டி குடியிருக்கிறீங்க அப்படின்னா அதை வரைமுறைப்படுத்தி உங்களுக்கு பட்டா கொடுக்கணும் அப்படின்னா எத்தனை வருஷமாக நீங்க அங்க குடியிருக்கீங்க என்பதை நிரூபிப்பதற்காக அந்த பஞ்சாயத்து மூலம் செலுத்தக்கூடிய வீட்டு வரி ரசீது இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது மின்சார ரசீது இருக்கணும்னு சொல்றாங்க. நீங்க அங்க பஞ்சாயத்து மூலியமாக இல்ல நகராட்சி மூலியமாக இல்ல மாநகராட்சி மூலியமாக அங்க நீங்க வந்து தண்ணி பைப்பு, அதாவது குடிநீர் குழாய் இணைப்பு வச்சிருக்கீங்கன்னா அதுக்கான ரசீது இருக்கணும். இதெல்லாம் ஆவணமாக உங்ககிட்ட கட்டாயமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, இதுக்கு விண்ணப்பம் செய்வதற்கு எப்படி மனு எழுதணும், இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம்.
நிறைய நபர்களுக்கு எப்படி விண்ணப்பம் செய்யணும்னு தெரியாது, என்ன கேட்கணும்னு தெரியாது. அதனால ஒரு விண்ணப்பம் நம்ம ஒரு சுமாரா ஒரு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு விண்ணப்பத்தை நம்ம சொல்லிடுவோம் எப்படி எழுதணும்னு. முதல் தலைப்பே என்ன அப்படின்னா, நம்ம இந்த அரசாணைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே இந்த இனிவரும் காண காணொலிகள்ல பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய அரசாணைகளை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுக்குறோம். அதை நீங்க வந்து பதிவு செஞ்சு அதை வந்து நீங்க கிளிக் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி வந்து வந்து எல்லா காணொலியிலையுமே இனி வந்து நம்ம சொல்லக்கூடிய அனைத்து அரசாணைகளும் சுற்றறிக்கைகளும் லிங்காவே இருக்கும். அதுக்கான ஏற்பாடுகள் நம்ம செஞ்சுட்டோம். நிறைய நபர்கள் இதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால இனி வரும் காணொலிகள்ல நம்ம அதை பதிவு செய்யறோம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டு மனை பட்டா கொடுப்பதற்கு என்ன அப்படின்னா, மேல வீட்டு மனை பட்டா வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு போடுங்க, இல்ல மனுன்னு போடுங்க. போட்டுட்டு மனுதாரர் உங்களுடைய பெயர் முகவரி எல்லாம் எழுதுங்க. அப்புறம் பெறுநர்னு போட்டு மாவட்ட ஆட்சியருக்கு எழுதுங்க, இல்ல அப்படின்னா வருவாய் வட்டாட்சியருக்கு எழுதுங்க. மாவட்ட ஆட்சியர்னு எழுதுங்க, இல்ல வருவாய் வட்டாட்சியர்னு எழுதி பொருள்ல வந்து வறுமை கோட்டு கீழ் வா வாழக்கூடிய எனக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டி மனு, இல்லை அப்படின்னா பத்து ஆண்டுகளுக்கு மேல் இந்த அரசு புறம்போக்கு இடத்தில் குடியிருந்து வரும் எனக்கு நிரந்தர பட்டா வழங்க வேண்டி தொடர்பாகன்னு போட்டுருங்க. போட்டுட்டு அது கீழே மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்குன்னு போட்டு கீழே எழுதுங்க. நான் மேற்கண்ட முகவரியில் பத்து ஆண்டுகளாக வாடகை முறையில் வசித்து வருகிறேன். இப்ப பட்டா வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு, வீடு வச்சிருக்கக்கூடிய நபர்கள் வரைமுறைப்படுத்துவதற்கு கேட்கக்கூடிய மனுவை இப்படி எப்படி நீங்க மாத்தி எழுதிக்கோங்க. அப்ப மேற்கண்ட முகவரியில் வசித்து வரும் நான் சுமார் பத்து ஆண்டுகளாக வாடகை முறையில் வசித்து வருகிறேன். சமுதாயத்தில் பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்தவன், இல்ல அப்படின்னா ஆதிதிராவிட மக்கள்னா ஆதிதிராவிடர் பிரிவை சேர்ந்த நான் கூலி வேலை செய்து தினமும் அன்றாடம் எனது குடும்பத்தை நடத்தி வருகிறேன். சொந்த இடம் வாங்கும் அளவிற்கு வசதி இல்லாத நிலையில் உள்ளேன். தினக்கூலி என்பதால் எனது வருமானம் வீட்டின் தேவைக்கு போதுமானதாக இல்லை. ஆனால் வீட்டின் வாடகை கொடுக்க முடியாத அதனால் வீட்டின் வாடகை கொடுக்க முடியாத நிலையில் உள்ளேன். மேலும் இதுநாள் வரையில் எங்களுக்கு என்று சொந்தமான வீட்டு மனையோ விவசாய நிலமோ இல்லை. ஆகையால் தாங்கள் தயவு கூர்ந்து புறம்போக்கு நிலத்திலோ அல்லது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்திலோ எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்குமாறு இந்த மனுவை தங்கள் முன்னிலையில் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு போட்டுட்டு கீழே வந்து மனுதாரன் போட்டு கையெழுத்து போட்டுருங்க. நாலு எல்லாம் போட்டு இணைப்புல போட்டு நீங்க வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப அட்டை, ரெண்டாவது உங்களுடைய வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ் எல்லாமே இணைச்சிருங்க. இணைச்சு இதை வந்து நீங்க வட்டாட்சியருக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ நீங்க அனுப்பி வைங்க. இந்த மாதிரி மனு எழுதி நீங்க பட்டாவே இல்லாத நபர்கள் பட்டா கேட்பதற்கு, வீட்டுமனை பட்டா கேட்பதற்கு தகுதியான நபர்னா நீங்க கட்டாயமாக விண்ணப்பம் செய்யலாம். இதையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்னோம், வட்டாட்சியர் இந்த மனுவை பரிசீலனை செய்வாரு. பரிசீலனை செஞ்சுட்டு கிராம நிர்வாக அலுவலகத்துக்கு கொடுப்பாரு. கிராம நிர்வாக அலுவலர் என்ன பண்ணுவாருன்னா வந்து உண்மையிலேயே புலத்தணிக்கை பண்ணுவார். உங்களை நேரடியாக விசாரணை பண்ணுவார். விசாரணை பண்ணி உண்மையிலேயே நீங்க உண்மையிலேயே ஏழைப்பாளை தானா, உங்க பேர்ல எதுவுமே பட்டா லேண்ட் இல்லையா, இல்ல உங்களுக்குன்ற சொந்த வீடு இல்லையா, இல்ல விவசாய நிலம் இல்லையா, நீங்க உண்மையிலேயே வறுமை கோட்டு கீழே இருக்கீங்களான்னு சொல்லி எல்லாமே விசாரணை பண்ணி எல்லா தகவலும் எடுத்து அதை வந்து வட்டாட்சியருக்கு பரிந்துரை செய்வார். அந்த பரிந்துரையின் அடிப்படையில வட்டாட்சியர் வந்து பட்டா கொடுப்பாரு. இதுதான் வந்து இலவச வீட்டுமனை பட்டா பெறுவதற்கான முழுமையான வழிகாட்டுதல்கள். இது சம்பந்தமாக இப்ப இது சம்பந்தமாக பாத்தீங்கன்னா நம்மளுடைய வருவாய்த்துறை செயலா செயலர் இருக்காங்க பாத்தீங்களா, அமுதா அவர்கள் இருபத்தொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த சுற்றறிக்கையை பேஸ் பண்ணி ஒரு அரசாணை இயற்றப்பட்டிருக்கு. அந்த அரசாணை நிலை எண் என்னன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அரசாணை நிலை எண் தொண்ணூத்தி ஏழு நாள் இருபத்தொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதன் அடிப்படையில யாரெல்லாம் தகுதியான நபர்கள் எப்படி விசாரணை செய்யணும், யார் எந்தெந்த நபர்களுக்கு பட்டா கொடுக்கணும், எப்படி பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவான வழிகாட்டுதல்கள் இருக்கு. இதை ஏற்கனவே நம்ம காணொலியாக நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதோடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை விட இன்னும் தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எளிதாக பட்டா வாங்குவதற்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப இலவச வீட்டுமனை பட்டா நம்ம கொடுக்கறத பத்தி சொல்லிட்டோமா, எப்படி வாங்கணும்னு. தகுதியற்ற நபர் வாங்கியிருந்தாங்கன்னா அதை எப்படி ரத்து செய்யணும், இது மாதிரி நம்மகிட்ட ஒரு ரெண்டு மூணு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. நம்மளே ஒரு பட்டாவை ரத்து பண்ணியிருக்கிறோம், அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்கு. அதை இனி அடுத்த காணொலியில நம்ம பதிவு செய்வோம். இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.